அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 247. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 05/09/2024, வியாழன். ரோமை நகரின் சான்றுறுதி அதிகாரி ஒருவரின் 7 வயது கூட ஆகாத மகன் தன் தாயோடு சேர்ந்து போதனையாளர் ஒருவருடைய போதனையை கேட்க சான் மார்க்கோவின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சிறு பிள்ளைத்தனமாக அடம் பிடித்தான். ஆனால் அவனது தாய் அவனது விருப்பத்திற்கு இணங்கவில்லை. அது அவனை மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. அவன் ஒரு வகையான தீய நாட்டத்தினால் தூண்டப்பட்டு ஜன்னல் வழியாக குதித்தான். சற்று தொலைவே சென்ற அவனது தாய் யாரோ மேலே இருந்து கீழே குதிக்கும் சத்தம் கேட்டு அது தனது செல்ல மகனாகத்தான் இருக்கும் என்று சந்தேகமுற்று விரைந்து திரும்பி வந்து பார்த்தாள். அங்கு தன் மகன் உயிரற்று இருந்ததை கண்டாள். இது குறித்து அவன் தன்னை வெகுவாக குற்றப்படுத்திக் கொண்டு அங்கு தன் மகன் உயிரற்று இருந்ததை கண்டாள். இது குறித்து அவள் தன்னை வெகுவாக குற்றப்படுத்திக் கொண்டு தன்னை வதைக்க தொடங்கினாள். அக்கப்பக்கம் உள்ளவர்கள் அவளது அழுகுரலை கேட்டு ஓடி வந்தனர். மருத்துவர்கள் அழைக்கப்பட்டனர். அவர்களால் இறந்தவரை உயிர்ப்பிக்கவா முடியும்? ஆழ்ந்து பார்க்கும் நேரமும் சிகிச்சை கொடுக்கப்பட வேண்டிய நேரமும் கடந்து கொண்டிருந்தது. மருத்துவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் போனது. கடவுள் நினைத்தால்தான் எதுவும் செய்ய முடியும் என்ற நிலையில் அவர்கள் இருந்தனர். அவனது சடலத்தில் எல்லா கதகதப்பும் அசைவும் உணர்ச்சியும் அற்றுப்போக அவன் இறந்து விட்டதாகவே மருத்துவர்கள் அறிவித்தனர். எளிய சகோதரர்கள் சபையைச் சேர்ந்த ரோமை நகரில் பேர் போன போதகர் சகோதரர் ராம்போ போதிப்பதற்காக சென்று கொண்டிருந்தார். அவர் அந்த சிறுவனிடம் வந்து அவரது தந்தையிடம், கடவுளின் புனிதரான பிரான்சிஸ் அவர் இறைமகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டிருந்த அன்பின் காரணமாக உனது மகன் இறப்பிலிருந்து உயிர்த்தெழ செய்ய முடியும் என்று நீர் நம்புகிறீரா என்று கேட்டார்.
அதற்கு அந்த தந்தை, நான் உறுதியாக நம்பி ஒப்புக்கொள்கிறேன், என்றென்றைக்கும் அவரது ஊழியனாக இருந்து அவரது புனித தலங்களுக்கு தவறாமல் சென்று வருவேன் என்று பதில் அளித்தார். அந்த சகோதரர் தனது தோழருடன் மண்டியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்த அவ்வேளையில் அந்த சிறுவன் சிறிது கொட்டாவி விட்டு தனது கரங்களை உயர்த்தி எழுந்து அமர்ந்தான். அவன் தாய் ஓடி வந்து மகனை கட்டி தழுவினாள். தந்தை மகிழ்ச்சி அடைந்து அவன் அருகிலேயே இருந்தார். மக்கள் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்து ஆச்சரியப்பட்டு அவன் அருகிலேயே இருந்தார்கள். மக்கள் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்து ஆச்சரியப்பட்டு கூச்சலிட்டு கிறிஸ்துவையும் அவருடைய புனிதரையும் போற்றி புகழ்ந்தனர். எல்லார் முன்னிலையும் சிறுவன் உடனடியாக நடக்க ஆரம்பித்து முழுமையாக உயிர் பெற்றான். இறை நம்பிக்கைத்தான் நம் நம்பிக்கை. இறைவனில் நம்பிக்கை கொண்டு அசிசியார் வழங்கும் அர்த்தமிகு அருள் வாழ்வை ஏற்றுக்கொள்ள மனிதர்கள் கடவுளை சிக்கன பற்றி கொள்ளும் இடம் இதுதான். உலகம் காடு போல் அடர்ந்து கிடக்கிறது. பாதை போல ஏதோ தெரிகிறது. பாதைத்தானா? தெரியாது. பாதைத்தான் என்றால் எங்கே செல்லும் இந்த பாதை? தெரியாது. பாதையின் முடிவில் இருப்பது வாழ்வா சாவா? தெரியாது. துணிந்து போகிறேன். கடவுளே, நான் உன் கையில் பிள்ளை, உனக்கே அடைக்கலம். இனி நான் செய்யும் எதுவும் என் பொறுப்பில் இல்லாமல் உன் பொறுப்பு பொறுப்பு என்று துணியும் இடம் இது. அன்றே என் தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ? இன்று ஓர் இடையூறு எனக்கு உண்டோ? என் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு தாயகமே என்று திருவாசகம் குரைத்த 10:7 சொல்லுகிறது. பொருள் என்னவென்றால், இறைவா, உன்னை சரணடைந்த போது நான் உன்னுடைய ஆளாகி விடவில்லையா? என்னுடைய ஆவி உடல் உடைமை எல்லாம் உன்னுடையது ஆகிவிடவில்லையா? இனி எதற்கும் நான் பொறுப்பேற்க முடியுமா? நல்லதோ பொல்லாததோ எனக்கு பொறுப்பு நீயே அல்லவா என்று தன் பொறுப்பை துறக்கிறார் மாணிக்க வாசகர். அதேபோல்தான் அசிசியாரும்.